ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to our channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான டிடிசிபி அப்ரூவ்டு வீட்டோட தாங்க உங்களை நான் பார்க்க வந்திருக்கேன். இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு தானே கேட்குறீங்க. நம்ம நாகர்கோயில் அடுத்து இருக்கக்கூடிய காட்டுவிளை அப்படிங்கிற ஊரில் தான் இந்த இடம் அமைந்திருக்கு. மொத்தமாக 2.5 சென்டில் 1500 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீட்டை அமைச்சிருக்காங்க. வீட்டை நீங்களே பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. இந்த வீடு தாங்க. என்ன வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இனி உள்ளே போய் நம்ம பார்க்கலாமா? ஓகேங்க. அதுக்கு முன்னாடி என்னொன்று சொல்லணும். இதோ பார்த்துட்டு இருக்கீங்கல்ல, இதுதான் கார் பார்க்கிங். உங்களுக்கு தாராளமாக 2 கார் விடுற அளவுக்கு ரொம்ப ஸ்பேஷியஸாகவே இருக்குங்க. உங்களுக்கு வீட்டை சுற்றி வர்றதுக்கு, உங்களுக்கு பரிமாறதுக்கு செட்பேக் ஏரியாவும் கொடுத்துருக்காங்க. இதுலேயுமே உங்களுக்கு ஒரு டேப் வச்சுருக்காங்க. அப்படியே வீட்டுக்குள்ளே என்ட்ரானீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஹாலுங்க. உங்களுக்கு ஹால்லேயே டிவி ஃபிட் பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு பிளேஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதுவும் லைட்டெல்லாம் வச்சு செமையாக இருக்குல்ல. இதுலேயே உங்களுக்கு கபோர்டு ஒர்க் எல்லாமே வந்திருக்கு. கபோர்டு ஒர்க்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. டிசைன்லாம் பாருங்கள், அழகாக இருக்குது. உங்களுக்கு இன்வெர்டர் வைக்கிறதுக்குமே வந்து ஸ்டெப்ஸ்க்கு கீழே தான் உங்களுக்கு இங்கேயும் இடம் கொடுத்துருக்காங்க. அப்படி நம்ம ஹாலில் இருந்து லெஃப்ட் சைட் வந்தீங்கன்னா நம்ம பெண்கள் இல்லத்தரசிகளுக்கு ரொம்பவும் பிடித்தமான கிச்சன் தாங்க. பாருங்கள், கிச்சனும் சூப்பராக இருக்குது. மாடுலர் கிச்சன் தான். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியுதுல்ல. உங்களுக்கு கிச்சனில் இருந்து ஒரு பேக் டோருமே கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு இதாங்க செட்பேக் ஏரியா. பக்கத்துலேயே பாருங்கள், உங்களுக்கு பெரிய வீடுகள் நிறையவே இருக்குங்க. உங்களுக்கு பாருங்கள் எவ்வளோ ஸ்பேஷியஸாக பிளேஸ் இருக்குது. உங்களுக்கு கிச்சன் ப்ளஸ் டைனிங் ரூமாகவும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு டேபிள் போட்டு டைனிங் ரூமாக யூஸ் பண்ணிக்கலாம். இதுலேயே உங்களுக்கு வந்து வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு வந்து டேவாக யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து ரெஸ்ட் ரூம் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெஸ்டர்ன் மாடல் ரெஸ்ட் ரூம் தான் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. என்ன கீழே ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டிங்களா? மாடிக்கு போகலாமா? பெட்ரூம்லாம் மாடியில் தான் இருக்குது. நமக்கு ரெஸ்ட் எடுக்கணும்னா என்ன தேவை? பெட்ரூம் தேவை தானே. வாங்க பெட்ரூம் போகலாம். அப்படியே மாடிக்கு வந்தீங்கன்னா பாருங்கள், மேலே சூப்பராக இருக்குல்ல, டிசைன்லாம் செமையாக இருக்குங்க. அப்படியே பாருங்கள், உங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக ஸ்பேஸும் இருக்குது. ஸ்ட்ரெயிட்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே ஒரு பெட்ரூம் இருக்குது. வாவ், பாருங்களேன், பெரிய கிளாஸ்லாம் வச்சு உங்களுக்கு வந்து கபோர்டு ஒர்க்லாம் பண்ணி அட்டாச்சு டாய்லெட் கூட இருக்குங்க. இந்த ரூம்லேருந்து அப்படியே வெளியில் வந்தோம்னா நமக்கு செகண்ட் பெட்ரூம்ங்க. பாருங்க, இங்கேயுமே கபோர்டு ஒர்க்லாம் பண்ணி சூப்பராக வச்சுருக்காங்க. உங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிளும் இருக்குது. பாருங்கள், எவ்வளோ பெரிய கிளாஸில் சூப்பராக இருக்குல்ல. உங்களுக்கு பக்கத்துலேயே ஒரு அட்டாச்சு டாய்லெட்டுமே இருக்குது. பாருங்கள், இந்த ரூம்லேயே கபோர்டு ஒர்க்லாம் பண்ணி சூப்பராக நீட்டாக பண்ணியிருக்காங்க.
ஜன்னல்லாம் கூட இருக்குது. அப்படியே வெளில வந்தோம் அப்படின்னா, அப்படியே வந்தோம்னா டட்டடை, இதை நீங்கள் ஹாலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை பெட்ரூமாக யூஸ் பண்ணுறீங்கன்னா அப்படியும் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், கீழே உங்களுக்கு டிவி ஃபிட் பண்ண எப்படி கொடுத்துருந்தாங்களோ அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. அழகாக இருக்குல்ல? இங்கேருந்து அப்படியே நம்ம வெளியில் வந்தோம்னா நமக்கான பால்கனிங்க. வாவ்! என்ன, வீட்டெல்லாம் சுற்றி பார்த்துட்டிங்களா? உங்களுக்கு பிடிச்சிருக்கு தானே? இதுக்கு ரேட் என்ன அப்படின்னு தானே கேட்குறீங்க? இந்த வீட்டுக்கு நம்ம செல்லர் அறிவித்திருக்கக்கூடிய விலை 58 லட்சம் வந்து சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு கொஞ்சம் விலை கம்மி பண்ணி பேசி வாங்கி தரேன்னா வாங்கி தரலான்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னு உங்களுக்கு தெரியும் தானே? எஸ், மொபைல் எடுங்க, ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய காண்டாக்ட் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி உடனே இந்த வீட்டை புக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நேரில் வந்து பார்க்கணும் அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் தெரிய காண்டாக்ட் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிங்கன்னா அவங்க உங்களை கூட்டிகிட்டு வருவாங்க. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா உடனே இந்த வீட்டை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கோங்க. உங்களுக்கான கனவு இல்லம் உங்களுக்கே. நன்றி.